السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على عاقبة المتقين، سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، وعن أبي عبد الله وقالوا أبو عبد الرحمن ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: عليك بكثرة السجود فإنك لن تسجد لله سجدة إلا رفعك الله بها درجة وحتى عنك بها خطية. رواه مسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் ஹாத்தமி நபி mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்று நிலவட்டுமாக. கணியத்திற்குரிய B&T media நேயர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு நபிமொழியை நாம் பார்த்து வருகிறோம். அதன் வரிசையிலே இன்றைய நபிமொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடிமையாக இருந்த சௌபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, சமிஅத்து நான் கேட்டேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகுல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல நான் கேட்டேன். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, அலைக்க பி கஸரத்தி சுஜூத், சஜிதாக்களை அதிகமாக செய்ய சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம தொழுகை சஜிதா செய்கிறோம்ல, இந்த சஜிதாவை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள், அதிகமாக சஜிதா செய்யுங்க. ஏன்னா இன்னக்க நிச்சயமாக நீங்கள் லன் தஸ்ஜுது லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்ய மாட்டீங்க, சஜிதத்தன் ஒரு சஜிதாவை இல்லா தவிர ரஃபாக்கல்லாஹு பிஹா தரஜா, அல்லாஹ் அதை கொண்டு உங்களுக்கு ஒரு அந்தஸ்தை உயர்த்தியே தவிர நீங்கள் சஜிதா செய்ய மாட்டீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் அல்லாஹ்வுக்காக ஒரு சஜிதா செஞ்சால் அல்லாஹு தாலா அதை கொண்டு உங்களுக்கு என்ன செய்கிறான், ஒரு அந்தஸ்தை உயர்த்துறான். இன்னும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஹத்த அன்க பிஹா ஹத்தியத்தன், அந்த ஒரு சஜிதாவை கொண்டு உங்களுடைய ஒரு பாவத்தையும் அல்லாஹ் அளிக்கிறான். நம்ம நினச்சி பாருங்கள், இன்றைய கால சூழ்நிலையில் நம்ம நிறைய பாவங்கள் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் அந்த பாவத்தை மன்னிக்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை தேடித்தராங்க. எப்படி? நீங்கள் அதிகமாக சஜிதா செய்யுங்க, ஏன்னா நீங்கள் செய்கிற ஒரு சஜிதாவுக்கு அல்லாஹு தாலா ஒரு அந்தஸ்தையும் கொடுக்குறான், ஒரு பாவத்தை அளிக்கிறான்.
அப்போ நமக்கு ஒரு அந்தஸ்து வேணும்னா, ஒரு பாவம் அழியணும்னா நம்ம என்ன செய்யணும்? சஜிதாக்கள் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சஜிதாக்கள் செய்தோம்னு சொன்னால் இந்த நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அல்லாஹ் நினச்சி பாருங்க, ஒரு அந்தஸ்து கிடைச்சா நமக்கெல்லாம் வேணான்னா இருக்குது. அல்லாஹ்விடத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். சல்லல்லாஹு சொல்கிறாங்க, அந்த சஜிதா, அந்த அந்தஸ்து வேணும்னா ஒரு சஜிதா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த சஜிதாவின் மூலமாக அல்லாஹ்வின் அந்தஸ்தை பெற்று அதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிற நல்ல நசீபை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதே போல் அதிகம் அதிகம் அல்லாஹுவை தொழுது அதிகம் அதிகம் அவனுக்கு சஜிதா செய்கின்ற நல்ல நசீபை நம் அனைவருக்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.